Hello friends, welcome to VJ Info channel. Microsoft Windows இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக முடங்கியிருக்கு. அதை பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். microsoft விண்டோஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மார்னிங்லேருந்தே வந்து பார்த்திங்கன்னா blue screen of டெத்துன்ற ஒரு எரர் வந்து உலகம் ஃபுல்லாக இருக்கிற ஏர்போர்ட்ஸ், பேங்க்ஸு, ஐடி செக்டர்ஸ் மற்றும் ஷேர் மார்க்கெட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பாதிப்புள்ளாயிருக்கு. மேஜராக ஏர்போர்ட்ஸில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வேர்ல்டு ஃபுல்லாக வந்து 1000 ஃப்ளைட்ஸ் கேன்சல் ஆயிருக்கு. இந்தியாவில் மட்டும் 170 ஃப்ளைட்ஸ் வந்து கேன்சல் ஆயிருக்கு. இந்தியாவில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா போர்டிங் பாஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ஏர்போர்ட்ஸில் வந்து கையிலேயே எழுதி கொடுத்து இதனால் வந்து 2 to 3 hours வந்து ஃப்ளைட்ஸ் வந்து லேட்டாக கிளம்பியிருக்கு. blue screen of death அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா விண்டோஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ரீஸ்டார்ட் ஆகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடும், ஷட் டவுன் ஆகிடும். இதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கும்போது சேவ் பண்ணாத டேட்டாஸில் வந்து பார்த்திங்கன்னா லாஸ் ஆகிடும். இது எதனால் ஆச்சுன்னா க்ரௌட் ஸ்ட்ரைக்குன்னு வந்து சைபர் செக்யூரிட்டி சாஃப்ட்வேர், அந்த சாஃப்ட்வேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அப்டேட் கொடுத்ததுனால வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ராப்ளம் அக்கர் ஆயிருக்கு. க்ரௌட் ஸ்ட்ரைக்குன்றது சைபர் செக்யூரிட்டி சாஃப்ட்வேர் வந்து எதனா ஹேக் பண்ணாலோ செக்யூரிட்டி ப்ரீச் பண்ணாலோ வந்து காமிக்கும். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாங்க. பட் அந்த அப்டேட்டில் வந்து பார்த்திங்கன்னா falcon சென்சார்ன்ற ஒரு ஆப்ஷன் சென்சார் வந்து மால் ஃபங்க்ஷன் ஆனதுனால இந்த எரர் வந்து நடந்திருக்கு. இதை சரி பண்ணுறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இன்ஜினியர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா தீவிரமாக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த blue screen error வந்து டெம்பரரியாக எப்படி ரெக்டிஃபை பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக இன்ஸ்டால் பண்ண அப்டேட்ஸை வந்து பார்த்திங்கன்னா அன்இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நார்மல் பொசிஷன் வந்துடும். பட் கூடிய சீக்கிரம் வந்து பார்த்திங்கன்னா இந்த எரரை வந்து ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு வந்து புது அப்டேட் கொடுப்பாங்க. இந்த video பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மேலும் இது மாதிரி ரெகுலர் அப்டேட்ஸாக நம்மக்கிட்ட வந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.